வணக்கம், நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள், Tnpsc current affairs ஒரு முக்கியமான ஒரு விஷயம் தான் நம்ம பார்க்க போகிறோம். மாநிலங்களும் அதில் ஏற்படக்கூடிய முக்கியமான திருவிழாக்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எந்தெந்த மாநிலங்கள் எப்படிப்பட்ட திருவிழாக்கள் நடத்திருக்காங்க, அதில் இதில் எக்ஸாமில் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதை நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நான் புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்குங்க. ஓகேங்களா? சரிங்க கேஸ், இப்போது மாநிலங்களும் திருவிழாக்களும் பார்க்கலாம் பாருங்கள். இதில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது துலிப் மலர் திருவிழா எங்கே நடக்குதுன்னா ஜம்மு காஷ்மீர். ஸோ நீங்கள் குரூப் ஃபோரை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே நடக்குதுன்னு தெரிஞ்சினாலே போதும். சரிங்களா? அப்போது துலிப் மலர் திருவிழா எங்கே நடக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஜம்மு காஷ்மீரில் தாங்க நடக்குது. ஓகேங்களா? அதே போல் குங்குமப்பூ திருவிழா அதுவும் எங்கே நடக்குதுன்னா ஜம்மு காஷ்மீரில் தான் நடக்குது. தாவி பண்டிகை, தாவி பண்டிகை எங்கே நடக்குதுன்னா ஜம்மு காஷ்மீரில் தான் நடக்குது. ஓகேங்களா? ஸோ இது தாவி ஆற்றங்கரையில் நடக்கும், அதனால் தாவி பண்டிகைன்னு சொல்கிறாங்க. அப்போ பாருங்கள், இது மூணுமே துலிப் மலர் திருவிழா, குங்குமப்பூ திருவிழா, தாவி பண்டிகை, இது எல்லாமே எங்கே நடக்குதுன்னா ஜம்மு காஷ்மீரில் தாங்க நடக்குது. ஓகேங்களா? அடுத்து ஹார்ன்பில் திருவிழா நாகாலாந்து. இது ஆல்ரெடி எக்ஸாமில் கேட்கப்பட்ட கேள்விங்க. ஓகேங்களா? இது ஆல்ரெடி எக்ஸாமில் என்ன பண்ணியிருக்காங்க, ஹார்ன்பில் திருவிழா எந்த மாநிலத்தில் கொண்டாடப்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஹார்ன்பில் திருவிழா வந்து பார்த்தீங்கன்னா நாகாலாந்து மாநிலத்தில் அங்கே இருக்கிற பழங்குடியினால் கொண்டாடப்படக்கூடிய ஒரு திருவிழா தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹார்ன்பில் திருவிழா. ஓகேங்களா? அப்போ நாகாலாந்து அப்படின்றது தான் ஆன்சர். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு திருவிழாவும் எங்கே கொண்டாடுறாங்கன்னா நாகாலாந்தில் தான் கொண்டாடுறாங்க. அப்போ ஹார்ன்பில் திருவிழா, ஆரஞ்சு திருவிழா, இது ரெண்டுமே எங்கே கொண்டாடப்படுது அப்படின்னா நாகாலாந்து அப்படின்ற மாநிலத்தில் தான் என்ன பண்ணப்படுது, கொண்டாடப்படுது. அடுத்து சந்தூபி திருவிழா. என்னதுங்க? சந்தூபி திருவிழா வந்து எங்கே கொண்டாடப்படுது அப்படின்னா அசாம். சந்தூபி திருவிழா அசாம் மாநிலத்தில் வந்து என்ன பண்ணப்படுது, கொண்டாடப்படுதுங்க. ஓகேங்களா? அடுத்து கங்கா சாகர் மேளா. என்னதுங்க? கங்கா சாகர் மேளா மேற்கு வங்கத்தில் கொண்டாடப்படுதுங்க. இது ரொம்ப முக்கியம், நல்லா ஞாபகம் வச்சுங்க. கங்கா சாகர் மேளா அப்படின்ற திருவிழா எங்கே கொண்டாடப்படுதுன்னா மேற்கு வங்க மாநிலத்தில் கொண்டாடப்படக்கூடிய ஒரு திருவிழா தான் வந்து பார்த்தீங்கன்னா கங்கா சாகர் மேளா. அடுத்து பக்கே பாகா ஆரன்பில், இது ரொம்ப முக்கியங்க. ஏன்னா வெறும் ஹார்ன்பில் திருவிழா அப்படின்னா நாகாலாந்து அப்படின்னு நம்ம பார்த்தோம். இதே பக்கே பாகா ஆர்ன்பில் திருவிழா அப்படின்ற திருவிழா எங்கே கொண்டாடப்படுதுன்னா அருணாச்சல பிரதேசம். ஓகே, நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஹார்ன்பில் திருவிழா அப்படின்னா நாகாலாந்து, பக்கே பாகா ஆர்ன்பில் திருவிழா அப்படின்னா அருணாச்சல பிரதேசம். அடுத்து மேரோஹி திருவிழா. என்னதுங்க? மேரோஹி திருவிழா இது வந்து பார்த்தீங்கன்னா மணிப்பூர். ஓகேங்களா? மேரோகி திருவிழா வந்து எங்கே கொண்டாடப்படுதுன்னா மணிப்பூரில் தான் வந்து என்ன பண்ணப்படுதுங்க, கொண்டாடப்படுதுங்க. சரிங்களா? அடுத்து கங்கா தசாரா. என்னதுங்க? கங்கா தசாரா அப்படின்ற திருவிழா வந்து பார்த்தீங்கன்னா உத்தரகாண்ட். ஓகேங்களா? கங்கா தசாரா அப்படின்ற திருவிழா உத்தரகாண்டில் கொண்டாடப்படுது. பருவோட்ட திருவிழா. ஓகேங்களா? ஸோ பருவோட்ட திருவிழா எங்கே கொண்டாடப்படுதுன்னா ஆந்திராவில் கொண்டாடப்படுதுங்க. ஓகேங்களா? ஸோ ஆந்திராவில் கொண்டாடப்படக்கூடிய ஒரு திருவிழா தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பருவோட்ட திருவிழா. இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான திருவிழா. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இது அனைத்து மத நல்லிணக்கத்தை, அனைத்து மத ம மதங்களை சார்ந்தவங்க வந்து கொண்டாடக்கூடிய ஒரு திருவிழா தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பருவோட்ட திருவிழா. இந்தியாவோட மிகப்பெரிய ஒரு பழங்குடியின திருவிழானா வந்து பார்த்தீங்கன்னா இதை தாங்க சொல்லலாம். ஓகேங்களா? பருவோட்ட திருவிழாவை சொல்லலாம். ஸோ இது ஆந்திரா மாநிலத்தில் இருக்கக்கூடிய அங்கே தான் வந்து என்ன பண்ணுறாங்க, இது வந்து கொண்டாடுறாங்க. ஓகேங்களா? அடுத்து சமக்கா சாரலம்மா ஜாதரா. ஓகேங்களா? சமக்கா சாரலம்மா ஜாதரா அப்படின்ற திருவிழா எங்கே கொண்டாடப்படுதுன்னா தெலுங்கானாவில் கொண்டாடப்படுற திருவிழா தானங்க வந்து சமக்கா சாரலம்மா ஜாதரா அப்படின்ற திருவிழாங்க. ஓகேங்களா? எங்கே கொண்டாடப்படுதுங்க? தெலுங்கானா. ஓகேங்களா? ஸோ தெலுங்கானாவில் கொண்டாடப்படுற அந்த திருவிழா தான் வந்து பார்த்தீங்கன்னா சமக்கா சாராலம்மா அப்படின்ற திருவிழா வந்து கொண்டாடப்படுதுங்க. ஓகேங்களா? அடுத்து போவோச் பிஹி. போவோச் பிஹி அப்படின்ற திருவிழா எங்கே கொண்டாடப்படுது அப்படின்னா அசாம். பாருங்கள், ஏற்கனவே சந்தூபி திருவிழா, சந்தூபி திருவிழா அசாமில் கொண்டாடப்படுது நம்ம பார்த்தோம். இப்போ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா போவோச் பிஹி அப்படின்ற திருவிழாமே எங்கே கொண்டாடப்படுதுங்க? ஓகேங்களா? ஸோ போஹாக் பிஹி, ஓகேங்க, சாரிங்க, போஹாக் பிஹி டைப்பிங் மிஸ்டேக்காக இருக்குது. போஹாக் பிஹி அப்படின்ற திருவிழா தான் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே கொண்டாடப்படுதுன்னா நம்ம அசாமில் வந்து கொண்டாடப்படுதுங்க. அடுத்து சர்வ இப்போ பாருங்கள், இதுவரையிலும் தான் மாநிலத்தில் நடைபெற்ற திருவிழாக்கள் நம்ம பார்த்தோம். இது என்ன பண்ணியிருந்தாங்கன்னா இப்போ சில திருவிழாக்கள் வந்து சில இடங்களில் வந்து நடத்தியிருந்தாங்க. அதெல்லாம் எந்தெந்த இடத்துல நடந்ததுன்றது அதையும் நம்ம என்ன பண்ணிக்கலாம், அப்படியே ஒரு பார்வை வந்து பார்த்துக்கலாம் பாருங்கள். ஃபஸ்ட்டு பாருங்கள், சர்வதேச ஊதா திருவிழா. ஓகேங்களா? ஸோ சர்வதேச ஊதா திருவிழா எங்கே நடந்ததுன்னா கோவா. ஓகேங்களா? ஸோ சர்வதேச ஊதா திருவிழா நடைபெற்ற இடம் வந்து பார்த்தீங்கன்னா கோவாங்க. கோவாவில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சர்வதேச ஊதா திருவிழா வந்து நடைபெற்றது. அடுத்து சர்வதேச ஒட்டக திருவிழா. ஸோ சர்வதேச ஒட்டக திருவிழா நடைபெற்ற இடம் வந்து பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான். சர்வதேச அறிவியல் திருவிழா, இது ரொம்ப முக்கியங்க, ஹரியானாவில் நடைபெற்றது சர்வதேச அறிவியல் திருவிழா. ஸோ நாற்பத்தி சாரிங்க ஒன்பதாவது சர்வதேச அறிவியல் திருவிழாங்க. இது ஒன்பதாவது சர்வதேச அறிவியல் திருவிழா நடைபெற்றது எங்கே? ஹரியானாவில் வந்து நடைபெற்றது. அடுத்து சர்வதேச பலூன் திருவிழா பொள்ளாச்சி. இதனால ஞாபகம் வச்சுங்க, நம்ம தமிழ்நாட்டில் நடைபெற்றிருக்கு. அப்போ சர்வதேச பலூன் திருவிழா நடைபெற்ற இடம் வந்து பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சிங்க. பொள்ளாச்சியில் தான் சர்வதேச பலூன் திருவிழா வந்து நடைபெற்றிருக்கு. அடுத்து உலக ஆன்மீக திருவிழா. ஓகேங்களா? உலக ஆன்மீக திருவிழா எங்கே நடைபெற்றிருக்குன்னா ஹைதராபாத். ஸோ உலக ஆன்மீக திருவிழா வந்து பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்தில் தான் வந்து நடைபெற்றிருக்குங்க. ஓகேங்களா? இதே நல்லா ஞாபகம் வச்சுங்க, ஆன்மீக திருவிழா ஹைதராபாத். அடுத்து உலக ஆயுர்வேத திருவிழா. ஸோ உலக ஆயுர்வேத திருவிழா நடைபெற்ற இடம் வந்து பார்த்தீங்கன்னா கேரளா. கேரளாவில் தான் உலக ஆயுர்வேத திருவிழா வந்து நடைபெற்றதுங்க. ஓகேங்களா? அடுத்து உலக உணவு திருவிழா எங்கே நடைபெற்றதுன்னா புதுடெல்லி. இது ரொம்ப முக்கியம், இதுவும் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஓகேங்களா? ஸோ உலக உணவு திருவிழா நடைபெற்ற இடம் வந்து பார்த்தீங்கன்னா புதுடெல்லியில் தான் வந்து நடைபெற்றதுங்க. அடுத்து சிறுதானிய திருவிழா எங்கன்னா இந்தோனேஷியாவில். ஓகேங்களா? ஸோ சிறுதானியங்களுக்காக ஒரு திருவிழா கொண்டாடினாங்க, அது வந்து இந்தோனேஷியாவில் நடைபெற்றது. அடுத்து ஐம்பத்தி நான்காவது இந்திய சர்வதேச திரைப்பட விழா. ஓகேங்களா? ஐம்பத்தி நான்காவது இந்திய சர்வதேச திரைப்பட விழா வந்து என்ன பண்ணாங்க, கொண்டாடினாங்க. அது எங்கன்னு பார்த்தீங்கன்னா கோவா. ஓகேங்களா? இது ரொம்ப முக்கியம், நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஐம்பத்தி நான்காவது எத்தனையாவதுன்னு கேட்பாங்க, சர்வதேச திரைப்பட விழா எங்கே நடந்ததுன்னு கேட்பாங்க, கோவாவில் தாங்க வந்து நடைபெற்றது. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் ரொம்ப முக்கியம். நம்ம பட்டதோ என்ன பண்ணியிருக்கோம், அது உங்களுக்கு எடுத்து கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக இது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சரிங்களா? சரிங்க, நம்ம என்ன பண்ணலாம், இது அப்படியே ஒரு ரிவிஷன் போல் வந்து வேகமாக நம்ம என்ன பண்ணலாம், ஒரு டைம் பார்த்துடலாம் பாருங்கள்.
ஓகே, துலிப் மலர் திருவிழா, குங்குமப்பூ திருவிழா, தாவி பண்டிகை, இது மூணுமே எங்கே நடைபெறுதுன்னு பார்த்தோம்? ஜம்மு காஷ்மீரில் நடைபெறுதுன்னு பார்த்தோம். அடுத்து ஹார்ன்பில் திருவிழா நாகாலாந்தில் நடைபெறுதுன்னு பார்த்தோம். ஹாரஞ்சி திருவிழா எங்கே நடக்குது? நாகாலாந்தில் நடைபெறுதுன்னு பார்த்தோம். சந்துபி திருவிழா அசாமில் நடைபெறுதுங்க. கங்கா சாகர் மேளா வந்து பார்த்தீங்கன்னா மேற்கு வங்கம். பக்கோஃபாகா ஹார்ன்பில் திருவிழா வந்து பார்த்தீங்கன்னா அருணாச்சல பிரதேசம். மேரோஹி திருவிழா மணிப்பூர். கங்கா தசாரா உத்தரகாண்டில் நடக்குது. பருவோட்ட திருவிழா ஆந்திராவில் நடக்குது. சமக்கா சாரலம்மா ஜாதரா அப்படின்ற திருவிழா வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்கானாவில் வந்து நடக்குதுங்க. ஓகேங்களா? ஸோ போஹாக் பிஹி, ஓகேங்களா? போஹாக் பிஹி அப்படின்றது அசாமில் நடக்கக்கூடிய ஒரு பசுக்களை வணங்கக்கூடிய திருவிழா. சர்வதேச ஊதா திருவிழா அப்படின்றது கோவா. சர்வதேச ஒட்டக திருவிழா வந்து ராஜஸ்தான். சர்வதேச அறிவியல் திருவிழா ஹரியானா. சர்வதேச பலூன் திருவிழா வந்து பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி. சர்வதேச ஆன்மீக திருவிழா ஹைதராபாத். ச உலக ஆயுர்வேத திருவிழா கேரளா. உலக உணவு திருவிழா புதுடெல்லி. சிறுதானிய திருவிழா இந்தோனேஷியா. ஐம்பத்தி நான்காவது இந்திய சர்வதேச திரைப்பட விழா கோவா. ஓகேங்களா? ஸோ இதெல்லாமே நல்லா ஞாபகம் வச்சுங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ஸோ இதனோட பிடிஎஃப் நான் வந்து என்ன பண்ணுறேன், குரூப்பில் வந்து நான் வந்து ஷேர் பண்ணுறேன். நம்ம டெலகிராம் குரூப்பில் வந்து நீங்கள் யாரெல்லாம் ஜாயின் ஜாயின் பண்ணிட்டு இருப்பீங்களே அந்த குரூப்பில் நான் ஷேர் பண்ணிடுறேன். ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா யாரா ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா டெலகிராம் குரூப்போட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனுக்கு நீங்கள் லிங்கில் ஜாயின் பண்ணிங்க, நான் அந்த குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணி அனுப்பிடுறேன். ஓகேங்களா? ஸோ thank you guys. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இல்லைன்னா இந்த வீடியோ பார்த்து நீங்கள் ஒரு டைம் எழுதி வச்சுங்க, எழுதுனீங்கன்னா உங்களுக்கு இன்னொரு டைம் நல்லா மெமரி ஆகும். ஓகேங்களா? ஸோ thank you guys. இதே போல் அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.